இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் கேரட்டும் பீன்ஸும் போட்டு ஒரு பொரியல் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கேரட் பொரியல் செய்யறதுக்காக அரை வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன். தேங்காய் துருவல் ஒரு 2 துண்டு எடுத்து மிக்சியில் தூள் பண்ணி வச்சுருக்கேன். பச்சைப்பருப்பு ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து அலசிட்டு ஊற வச்சுருக்கேன். கேரட்டும் பீன்ஸும் அலசிட்டு பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு வாணலியை அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்து, சீரகம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கறிவேப்பிலை, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா போட்டுட்டு வெங்காயத்தையும் போட்டு வதக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காயை இதில் போட்டுக்கலாம். ஊற வச்சுருந்த பச்சை பருப்பையும் போட்டுக்கலாம். உப்பு ஒரு அரை டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். தண்ணி ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வேக வைக்கலாம். அப்பப்போ திறந்து கலரி மட்டும் விட்டுக்கலாம்.
இப்போ காய் வெந்துடுச்சு. தேங்காய் துருவலை போட்டுக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தண்ணி எல்லாமே ட்ரை ஆயிடுச்சு. இந்த தேங்காய் துருவல் போட்டதுனால கொஞ்சம் நல்லா சூடு பண்ணிவிட்டு நம்ம நிறுத்திடலாம். ருசியான கேரட் beans poriyal தயாராகிடுச்சு. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.